நீங்கள் வேண்டாம் என்று நினைக்கக்கூடிய எந்த திட்டத்தையும் மத்திய அரசு செயல்படுத்தாது. அது மீத்தேனாக இருக்கட்டும், ஹைட்ரோ கார்பனாக இருக்கட்டும், வேண்டாம்னு சொல்லிட்டீங்க, அதை நிறுத்திடலாம். ஆனா இதிலே அரசியல் செய்து கொண்டிருப்பது யார் என்பதை தமிழக மக்கள் பார்க்கிறாங்க. நேற்று காலையிலே நம்முடைய மைனிங் அமைச்சர் கிஷான் ரெட்டி அவர்கள்ட்ட தொலைபேசி மூலமாக அழைத்து பேசினேன். அவங்ககிட்ட இந்த பிரச்சனை எடுத்து சொன்னோம். அவர்களும் கூட ஒப்புக்கொண்டார்கள். அதன் பிறகு கடிதமும் அனுப்பியிருக்கின்றோம். பன்னிரெண்டாம் தேதி காலை டெல்லி வர சொல்லி இருக்கின்றார்கள். என்னோடு நம்முடைய மத்திய இணையமைச்சர் அண்ணன் முருகன் அவர்களையும் அழைத்துக் கொண்டு டெல்லியில மைனிங் அமைச்சரை பன்னெண்டாம் தேதி காலையில அவருடைய அலுவலகத்துல சந்திக்கிறோம். வரும் பொழுது ஒரு வெற்றி செய்தியோட தான் வருவோம். இதுல பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஆக்கப்பூர்வமாக இந்த பிரச்சனையை சரி செய்யறோம். கொடுத்துட்டாங்க, இவங்க அப்ஜெக்ட் பண்ணல, பத்து மாசம் ஆச்சு, விவசாயிகள் அப்ஜெக்ட் பண்றாங்க, விவசாயிகள் பக்கம் நாங்க நிக்கிறோம், நிறுத்துறோம், அது வேற எங்கன்னா. ஆனா இதுல இன்னைக்கு உங்கள் நாடகம் ஆடுவதை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். திமுகவினுடைய நாடகம் அன்னைக்கே இல்லைன்னு சொல்லியிருக்கிறோம், மத்திய அரசு கொண்டு வந்திருக்காது. ஆனால் இன்றைக்கு திமுகவினுடைய நாடகத்தை சட்டமன்றத்தில் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆக்கப்பூர்வமான அணுகுமுறையும் பார்க்கிறாங்க.